வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 15/1/2024 திங்கட்கிழமை, தை மாதத்தின் முதல் நாள் தை பொங்கல் அன்று பஞ்சமி திதி. தை மாதத்தின் முதல் நாள் பஞ்சமி திதி அன்று காலை நீங்கள் குளிக்கும் நீரில் பணம் ஈர்க்கும் இந்த ரகசிய பொருளை சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா நேர்மறை ஆற்றல் சக்தியானது அதிகரிக்கும். உங்களிடம் இருக்கும் தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல் சக்திகள் உங்களை விட்டு விலகும். பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு நிச்சயமா கிடைக்கும். நிறைய பதிவுகள்ல நான் திருப்பி திருப்பி குறிப்பிடுற விஷயம், நமக்கு பணம் சார்ந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னாலே நம்ம கிட்ட நேர்மறை ஆற்றல் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நேர்மறை ஆற்றல் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக குடியிருப்பாங்க. மகாலட்சுமி தாயார் குடியிருக்கும் இடத்துல கண்டிப்பா பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது வராது. அப்ப நம்ம கிட்ட நம்ம நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தணும் அப்படின்னா அதற்கான தாந்திரீக முறைகளை நேரம் அறிந்து, திதி அறிந்து, ஹோரை அறிந்து செய்யணும். தைப்பொங்கல் பஞ்சமி திதி நீங்க அன்னைக்கு வழிபட போற அன்னைக்கு காலையில குளிக்கிற நீர்ல குளிக்கிறதுக்கு சும்மா ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா கூட போதும். ஹாட் வாட்டரா இருந்தாலும் ஓகே, இல்லைங்க நான் பச்சை தண்ணியில தான் குளிப்பேன், பச்சை தண்ணியா இருந்தாலும் ஓகே, நான் வெது வெதுப்பான நீர்ல குளிப்பேன் அப்படி இருந்தாலும் ஓகே. 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கணும். அதுல 1 ஸ்பூன் தயிரை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் தயிரை உங்க உச்சந்தலையில, ரொம்ப புளித்த தயிரா எடுக்க வேண்டாம், பரவாயில்லாம இருக்கணும். ரொம்ப புளிச்ச தயிரை கண்டிப்பா யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் 1 ஸ்பூன் தயிர் எடுத்து, சின்ன ஸ்பூனுங்க நான் சொல்ற அளவெல்லாம் ரொம்ப பெரிய ஸ்பூன்ல எடுத்துடாதீங்க. சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் எடுத்து உங்க உச்சந்தலையில வச்சுக்கணும். இன்னொரு ஸ்பூன் தயிர் எடுத்து உங்க உள்ளங்கையில ஊற்றி 2 கைகள்லையும் நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு அதன் பிறகுதான் நீங்க குளிக்கணும். அவ்வாறு குளிக்கும் போது உங்களால கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியும். நீங்க குளிச்சு முடிச்சுட்டு பூஜை ரூம்ல போய் ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு உட்கார்ந்து பாருங்க, உங்களால நிச்சயமா உணர முடியும். உங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்குள்ள ரொம்ப சீக்கிரமா நல்ல ஒரு பிரைட்டான ஃபியூச்சர் தெரியுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி எண்ணங்கள் வந்து உங்ககிட்ட நிச்சயமா பிரதிபலிக்கும். தைப்பொங்கல் பஞ்சமி திதி என்று 3 ஸ்பூன் தயிரை இதை மாதிரி நீங்க உபயோகப்படுத்தி பாருங்க. பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். நீங்கள் வேண்டாம் என்று சொன்னாலும் பணம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மிக எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் தைப்பொங்கல் பஞ்சமி திதியில் யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவி அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.